மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சுப்த விஸ்வாமித்ராசனா. சுப்தன்னா படுக்கிறது, விஸ்வாமித்ராசனானா ஒரு சேஜ், ஒரு முனிவரோட பேர் வந்து இருக்கு. அந்த மாதிரி வந்து இந்த ஆசனா இருக்கும். இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஆசனங்கள். பயிற்சி ஆசனா ஒன்று வஜ்ராசனால வரும். வஜ்ராசனால இருந்து முட்டி போட்டுக்கோங்க. ஒரு காலை வந்து முன்னாடி இப்படி வச்சுட்டு இப்படி நீட்டிடுங்க. குதிக்கால் வந்து கீழே இருக்கணும், டோஸ் வந்து மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். கைகளை மேலே உயர்த்திட்டு அப்படியே வந்து இப்படி கீழே வைக்கிறோம். நல்லா உங்கள் கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தள்ளி போகும்போது உங்க என்ன ஆகும், உங்களோட முதுகு தண்டு இப்படி நேராக வரும். கீழேயும் இந்த கால் கிட்டேயும் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து இழுவுத்தன்மை ஏற்படும். ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சுன்னு சொல்கிறோம். அது வந்து நல்ல இழுவுத்தன்மை வரும். எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோ இது போய்க்கோங்க. இதுலேயே இருக்கலாம். முடிஞ்சால் தலையை வந்து இது மேலே வைக்கிறதுக்கு பாருங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அப்படியே வந்துடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். முட்டி போட்டுக்கோங்க. இடது காலை வந்து முன்னாடி வச்சிருங்க. குதிக்காலை கீழே வைங்க. கைகளை மேலே உயர்த்திட்டு மூச்சு இழுத்துக்கிட்டே கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. கைகளை வந்து முன்னோக்கி அப்படியே எடுத்துட்டு போங்க. பின்னாடி கால் வந்து இப்படி நேராக இருக்கணும். விரல்கள் வந்து இப்படி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி வச்சுக்கோங்க. அது பார்த்துக்கோங்க. எப்படி வச்சா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்குதோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். கைகள் நல்லா அப்படி முன்னாடி கொண்டு போக, முதுகு தண்டு நேராக வரணும். தலையை வந்து இப்படி வச்சுக்கலாம். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலயே வந்து இப்போ நம்ம ஹோல்ட் பண்ணோம். அப்படி இல்லாம அப்படியே தொடர்ச்சியா செய்யறதுனாலும் செய்யலாம். அதாவது எப்படின்னா, கால்கள் இப்படி வச்சிருங்க, கைகள் ரெண்டு இப்படி வச்சிருங்க, இந்த காலை வந்து இப்படி நேராக்கிடுங்க. இந்த விரல்கள் வந்து மேலே தூக்குற மாதிரி பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இப்படி வாங்க. இதே மாதிரி ஒரு பத்து முறை வந்து பண்ணிடலாம். தளர்த்திக்கலாம். அதே மாதிரி இடது காலில் பண்ணிக்கோங்க. அடிக்கடி நீங்க மூச்சு இழுத்துட்டு வெளியில விடணும்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ்ட் ஆயிடும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது சில பேருக்கு மூச்சு வாங்கும். அப்ப அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். கைகளை இப்படி வச்சிடலாம். நல்லா இப்படி காலை நீட்டணும். அப்ப இந்த விரல்கள் வந்து மேல் நோக்கி போகும். கால் விரல்களை கீழே பதிய வச்சிடலாம். அப்படியே மேல் நோக்கி பண்ணலாம். இப்படியே வச்சு வச்சுட்டு வரலாம். தலையும் வந்து அப்படியே கீழே குனிஞ்சிட்டே வந்துடலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஆசனம் இரண்டு, பத்த கோணாசனா, அதாவது இந்த பட்டர்ஃப்ளை சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து இப்படி உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு உங்க முதுகு தண்டு நேரா இருக்கணும். கைகள் வந்து இந்த சோலுன்னு சொல்லுவாங்க, இந்த கால் பாதத்தை வந்து உள் பாதத்தை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதை அப்படியே மேல் நோக்கி இப்படி தூக்கிட்டு ஒவ்வொரு காலாக பிரிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு காலாக இப்படி பிரிக்கலாம் சைடில். அப்படி இல்லைன்னா முடிஞ்சிச்சுன்னா ரெண்டு காலுமே ஒரே நேரத்தில் வந்து அப்படி விரிக்கலாம். முட்டி மடங்காமல் நேராக வச்சிடணும். உங்களால் எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விரிச்சுக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி ஆசனம் மூன்று. இது வந்து அப்படியே நம்ம படுத்துட்டு பண்ண போகிறோம். இப்படி நீங்கள் சைடில் படுக்கணும். கைகளை வந்து தலைக்கு வந்து இப்படி வச்சிடலாம். ஒரு கையை வந்து இப்படி வச்சிருங்க. உடம்பு, அப்புறம் இந்த கீழ் உடம்பு, மேல் உடம்பு, தலை மூணு எல்லாமே வந்து நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது காலை வந்து வலது காலை நல்லா மேல் நோக்கி இப்படி தூக்க போகிறோம். தூக்கிட்டு அப்படியே கீழே வைக்க போகிறோம். இதே மாதிரி வந்து ஒரு பத்து முறையே பண்ணிக்கலாம். உங்களால் வேகமாக தூக்கிட்டு எவ்வளோ தூரம் போக முடியுமோ, காலை இந்த க இந்த பக்கம் கொண்டு வர முடியுமோ அந்த பக்கம் வைங்க. ஆனால் முட்டி மடங்காமல் வந்து பண்ணணும். இந்த வலது கையை வந்து கீழே வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம இப்படி திரும்ப மாட்டோம். கொஞ்சம் நல்லா வந்து பேலன்ஸ் கிடைக்கும்.
One two three four five six seven eight nine ten. பண்ணும்போது உங்கள் பாதத்தை வந்து டோ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. டோ பாயிண்ட் இப்படி வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அப்புறம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே எழுந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ணணும். அதே மாதிரி படுத்துக்கோங்க. கைகளை வந்து அப்படி கீழே வச்சிடலாம். கால்களை வந்து டோ பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இடது காலை மேல் நோக்கி தூக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். சுப்த விஸ்வாமித்ராசனா. சுப்தனா படுக்கிறது. அப்படியே இந்த மாதிரி சைடில் படுக்க போகிறோம். படுத்துட்டு இப்போ வலது கையை இந்த வலது கால்குள்ள இப்படி இடுங்க. இந்த மாதிரி காலை மடிச்சுட்டு நல்லா கொண்டு வந்து வலது கையை வந்து வலது காலுக்குள்ள விடுங்க. விட்டுட்டு தலையை தாண்டி இடது கை கொண்டு வந்து இந்த காலை அப்படி பிடிச்சிட்டு நல்லா அப்படி ஸ்ட்ரைட் பண்ணும். இந்த கையை கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு முட்டியை வந்து நேராக்கணும். இப்படி வரணும். இந்த கை இடது கை வந்து காதை ஒட்டி அப்படியே வச்சுருக்கணும். கீழே இருக்க கால் நல்லா நேராக இருக்கணும். மேலே இருக்க காலும் வந்து நல்லா நேராக இருக்கணும். இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இடது பக்கம் வந்து பண்ணிடணும். உங்களுக்கு பண்ண வருதோ வரலையோ, ஆனால் வந்து நீங்கள் ம மறுபக்கமும் அப்படியே செஞ்சிடணும். இப்போ வந்து இடது கையை அதே மாதிரி வந்து இடது கையை இடது கால் உள்ளே நல்லா இப்படி விட்டுருங்க. இந்த தோள் பட்டு கிட்ட இந்த கால் வந்து இப்படி வரணும். இப்படி வந்துட்டேன்னா உங்களுக்கு கொஞ்சம் வந்து சுலபமாக இருக்கும். இப்போது இந்த வலது கையை வச்சு இந்த இடது காலை பிடிச்சி நல்லா வந்து தலையை தாண்டி காலை வந்து நேராக்கணும். கீழே இருக்க கால் நேராக இருக்கணும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த விஸ்வாமித்ராசனம். சுப்த விஸ்வாமித்ர ஆசனா பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். இது வந்து ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. இந்த பயிற்சி ஆசனம் பண்ணால் மட்டுமே இந்த ஆசனங்கள் வந்து நல்லா வரும். ஏன்னா கால் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகணும். சில பேர் பண்ணும்போது என்ன ஆகுன்னா நல்லா பண்ணுவாங்க, ஆனால் முட்டி மட்டும் மடங்கிடும். இந்த முட்டி ஏன் மடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் வந்து உங்களுக்கு கிடைக்காதனால தான் இது இருக்குது. அதனால இந்த பயிற்சி ஆசனங்கள் சொன்னோன்னே ஒன்று இரண்டு அதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், அந்த மசில்ஸ் நல்லாவே வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். அப்புறம் ஆசனங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாகிடும். இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் இன்டர்மீடியட் அண்ட் அட்வான்ஸ் லெவலில் போகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து சிறியவர்கள், மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, வயசு பிள்ளைங்க எல்லாமே செய்யலாம். பெரியவங்க வந்து இதை வந்து செய்யறதை வந்து தவிர்த்துடலாம். ஏன்னா வந்து நம்ம கால் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டு படுத்துட்டு அப்படியே செய்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் பேலன்ஸில் மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து பெரியவர்கள் வந்து இதை வந்து தவிர்த்துடலாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக செஞ்சிடலாம். இதை வந்து ஆசனங்கள் பயிற்சி ஆசனங்கள் செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து உடம்பே ஃபுல்லாக நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும். கூடவே வந்து மற்ற இது இது மட்டும் இல்லை, மற்ற எல்லாமே சேர்த்தும் பண்ணலாம். உங்கள் உடம்புக்கு வந்து என்னென்ன தளர்வு பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து கால்கள் பகுதி வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், அந்த முட்டியெல்லாம் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும், கரெக்டாக வந்து நல்லா நீட்ட முடியாது, கால் வலிக்கும். இந்த மாதிரி இருக்கிற மாதிரிலாம் வந்து நிறைய லூசனிங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு இந்த ஆசனக்குள்ள பயிற்சி ஆசனங்கள்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து நல்லாவே ஈஸியாக இருக்கும். நம்ம ஆனால் டெய்லி ப்ராக்டிஸில் நம்ம கொண்டு வரணும். ஏதோ ஒரு நாளைக்கு செஞ்சுட்டு நம்ம அப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு நாள் லீவ் விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியெல்லாம் செஞ்சிங்கன்னா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கிற ஃப்ளெக்சிபிலிட்டி போயிடும். மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தொடர்ந்து நம்ம இப்போ எப்படி நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸில் வந்து எப்படி ப்ரஷ் பண்ணுறோம், குளிக்கிறோமோ அது மாதிரி வந்து யோகாவையும் வந்து உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸில் சேர்த்துட்டு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்பு நல்லா தளர்வு இருக்கும், நல்லாவே வந்து உங்களுக்கு பயன் கிடைக்கும். இந்த ஆசனம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய ஆங்கில வார்த்தைகளை எப்படி ஒருங்கிணைத்து நாம் பேசுவது என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். This morning, இன்று காலை. இதை நம்ம டுடே மார்னிங் அப்படின்னு சொல்றது இல்லை, this morning அப்படின்னு தான் சொல்றோம். This morning அப்படிங்கிற வேர்டு தான் நீங்க பயன்படுத்த வேண்டும். எஸ்டர்டே மார்னிங், எஸ்டர்டே மார்னிங் அப்படின்னா என்ன? நேற்று காலை. I went to gym. I went to gym yesterday morning. நேற்று காலை நான் ஜிம்முக்கு போனேன். இது past tense. Yesterday morning I went to gym. Yesterday. I will go shopping. நாளை. நேற்று yesterday, tomorrow நாளை. நேற்று yesterday morning I went to gym. நேற்று yesterday morning I went to gym. நான் ஜிம்முக்கு போனேன். ஓகேவா? நாளைக்கு என்ன பண்ண போறீங்க? Tomorrow morning I will go shopping. நாளை காலை நான் ஷாப்பிங்க்கு போக போறேன். ஃபியூச்சர். சரியா? இன்னைக்கு டுடே தானே சார் போடணும், ஆனால் போடக்கூடாது. என்ன போட போறோம் நம்ம? This morning. This morning இன்று காலை. This morning. இன்றுன்னு வரும்போது மட்டும் நீங்க என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா this morning. Today மார்னிங்னு சொல்லக்கூடாது. This morning only you have to use. I am attending a meeting.
இன்று காலை நான் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன். This morning I am attending a meeting. Yesterday morning I went to gym. Tomorrow morning I will go shopping. This morning I am attending a meeting. Today morning சொல்லக்கூடாது. இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். I am going shopping. ஷாப்பிங்க்கு போறேன் நான் சொல்றீங்க இல்லையா? Where are you going? I am going shopping. நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am going for ஷாப்பிங்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா I am going for shopping. ஆனால் இந்த ஃபார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பயன்படுத்துவது இல்லை, யூஸ் பண்ணக்கூடாது. சாதாரணமாக நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I am going shopping. Where are you going? Sir எங்கே போகிறீங்க, எங்கே போயிட்டுருக்கீங்க? Where are you going? I am going shopping. I am going for shopping அப்படின்னு சொல்லக்கூடாது. This you have to keep it in mind. இன்னைக்கு காலையில் என்னால் வர முடியாது. இன்னைக்கு காலையில் என்னால் வர முடியாது. இன்று காலை என்னால் வர முடியாது, வர இயலாது, வர முடியாது அப்படிங்கிறதுக்கு என்ன? ஏபிள் டு கம். வர முடியாது, வர இயலாது. இதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்பிரஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிள். முடியாது, இயலாது அப்படின்னு நம்ம நெகட்டிவாக சொல்லும்போது அதை not able to. முடியாது, இயலாது, இதெல்லாம் என்ன? Not able to. Not able to. வர முடியாது அப்படிங்கிறதுக்கு என்ன? Not able to come.
வர முடியாது. Not able to come. Not able to come. வர முடியாது. இன்று காலை என்னால் வர முடியாது. இன்று காலை அப்படிங்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ண போகிறோம்? டுடே மார்னிங்கா? டுடே மார்னிங் வராது. What we have to use is this morning. This morning. This morning I won't be, this morning I won't be coming. I won't be able to come. I won't be able to come. என்னால் வர முடியாது. Not able to come. Not able to come அப்படின்னா என்ன? வர முடியாது. I won't be able to come அப்படின்னா என்ன? என்னால் வர முடியாது. This morning, இன்று காலை அப்படிங்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எக்ஸ்பிரஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுடே மார்னிங்னு சொல்லக்கூடாது. This morning I won't be coming. I won't be able to come. அவள் யோகாசனம் செய்து கொண்டிருக்கிறாள். அவள் யோகா செய்து கொண்டிருக்கிறாள். அவள் யோகா செய்து கொண்டிருக்கிறாள். காலையில செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸ். இன்று காலை, இன்று காலையில் அவள் யோகா செய்து கொண்டிருக்கிறாள். ஓகே, எப்படி நீங்க இதை இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க? அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியாக இது இருக்கிறது அல்லவா? How are you going to tell this in English? கொஞ்சம் திங்க் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம டிராவலை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பிரமிட் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஈஜிப்ட் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அப்படியே நம்மளை கொண்டு போயிட்டாங்க. ஆனா ஈஜிப்ட்ல இருக்கிற பிரமிட்ஸை விட ரொம்ப அதிகமா பிரமிட் இருக்கிற ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது சுடன் தான் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா கோஞ்சனுடைய கிங்டம் டைம்லயே, அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பிசில இருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஏடியில கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பிரமிட்ஸ் அங்க கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவே ஈஜிப்டோட கம்பேர் பண்ணோம்னா ஈஜிப்ட்ல தோராயமா ஒரு நூறு பிரமிட்ஸ் இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்ப அதிகமா பிரமிட்ஸ் இருக்கிற ஒரு இடம் பார்த்தா அது சுடன் தானே. Great Wall of the China எவ்வளவு பெருசு, ஆனா அவ்வளவு பெரிய கிரேட் வால் ஆஃப் சைனா ஸ்பேஸ்ல இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட தெரியாது, விசிபிளே ஆகாது ஹியூமன் ஐஸ்க்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. போதுமான அளவுக்கு மேக்னிஃபிஷன்ட் இல்லாத காரணத்தினால அதை உங்களால பார்க்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா எவ்வளவு பெரிய கிரேட் வால் ஆஃப் சைனாவா இருந்தாலுமே பூமிக்கு ஓரளவுக்கு மேல போகும்போது அதோடைய இடத்துடைய வரிசையை மட்டும்தான் பார்க்க முடியுமே தவிர்த்து கிளியர் அண்ட் கட்டா அது Great of Wall of China அப்படின்னு சொல்லி பார்க்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அது Great Wall of the China ரொம்ப சின்னதுதான். பீட்சாக்கு மேல பனானாவை டாப்பிங்காக வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படி சாப்பிட்றாங்க இப்போ வரைக்கும் ஸ்வீடன்ல. ஸ்வீடனுடைய ரொம்ப ஃபேவரட் மோஸ்ட் பீட்சா அப்படின்னு சொன்னா அது பனானா டாப்பிங் பண்ண ஒரு பீட்சா தானா. கேட்கவே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. ஸ்டார் ட்ரெக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இங்கிலீஷ் படத்துல வந்த கிளிங்கன் அப்படின்ற லாங்குவேஜை இப்போ வரைக்கும் முப்பத்தி ரெண்டு லட்சம் பீப்புள்ஸ் படிச்சு வந்துட்டு இருக்காங்களாம். எப்பா அது வெறும் படம், அதுவும் அது புரியவே புரியாது. அதுக்கு கிளிங்கன்னு ஒரு பேர் வச்சு அதை வேற படிச்சு வந்துட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி கேட்டாலும் இது முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் படிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப வியப்பா தான் இருக்கு. இதுலயும் குறிப்பா எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் சேர்த்து சொல்லி தராங்கன்றதான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. டிஸ்னி ஐலாண்ட் எல்லாருக்குமே பிடிக்கும். உலகத்துல இருக்கக்கூடிய எந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு தடவையாவது டிஸ்னி ஐலாண்ட் போயிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அந்த டிஸ்னி ஐலாண்ட் ரொம்ப கிளீனா இருக்கணும் அப்படின்றதுக்காக முப்பது அடிக்கு ஒரு இடத்துல ஒரு ட்ராஷ் பின்னை வச்சிருப்பாங்க, அதாவது டஸ்ட்பினை வச்சிருப்பாங்க. எல்லா இடங்களையுமே அதை பார்க்க முடியுது. ஏன்னா குழந்தைங்களை கூட்டிட்டு போகும்போது குழந்தைங்க எங்கெங்கெல்லாம் குப்பை போடுவாங்கன்னு தெரியாது இல்லையா? அட்லீஸ்ட் பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா பேரண்ட்ஸ் உடனே தூக்கி போடுவாங்க அப்படின்றதுக்காகவே முப்பது ஸ்டெப்புக்கு ஒரு முறையே ஒவ்வொரு ட்ராஷ் பின்னா வச்சிருப்பாங்க. ஸோ அதனாலேயும் நம்ம தெரியல வால்ட் டிஸ்னி இப்போ வரைக்கும் ரொம்ப கிளீனா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மைக்ரோனேஷியால இருக்கக்கூடிய ஐலாண்ட் ஆஃப் யாப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல இப்போ வரைக்கும் சின்ன சின்ன கற்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தான் கரன்சியா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய அமௌண்ட், அதாவது டாலர்ஸை யாருமே யூஸ் பண்றது கிடையாது அப்படின்னு இருந்த ஒரு டைம் போய் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த டாலர்ஸ் அடாப்ட் ஆகி யூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு செரமனி நடக்குது அப்படின்னா அதுல ப்ரெசென்ட் பண்றதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எப்பவும் சின்ன சின்ன கற்கள்லாம் அங்க கரன்சியா தான் யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸ்விம் பண்றவங்க எல்லாருக்குமே ஷாக்கிங்கான நியூஸ் அப்படின்னு சொன்னா யாருமே சாப்பிட்டுட்டு ஸ்விம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்ற மாதிரி ஏதாவது கடலுக்குள்ள குதிச்சிட்டோம்னா நல்லா சாப்பிட்டுருக்கோம் நீந்தாம இருக்கலாம் அப்படின்னு நினைப்போமா? இல்ல, நீந்தி தான் ஆகணும். ஆனா உங்க பொட்டென்ஷியலும் உங்களுடைய எபிலிட்டி ரொம்ப கம்மியாயிரும், அதனால உங்களுக்கு ஸ்டாமினாவே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஃபுல் கட்டு கட்டா சாண்ட்விட்சை நம்ம சாப்பிட்டுட்டு நிறைய பேர் தண்ணியில குதிச்சு இப்போ வரைக்கும் யூஎஸ்ல விளையாடி தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகலையே. ஸோ அதனால அது ஒரு மித்து தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு அப்ரூவ்னு தெரியல. எனிவேஸ், இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம டிராவலை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is Vafram Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாள் பற்றின அமேசிங்கான நிறைய விஷயங்களை இந்த செக்மெண்ட் வழியாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி பத்தொன்பதாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி பத்தொன்பதுல என்ன அப்படின்னா, வாழ்வினுடைய அனைத்து உணர்வுகளுக்கும் ஆதார உணர்வுகளுக்கும் பாடல்கள் தந்த கணீர் குரலுக்கு சொந்தக்காரர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய பிறந்த தினம்ங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் நாள் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பிறந்தார். சீர்காழி என்று சொன்னவுடன் அனைவருக்கும் ஊர் பேர் ஞாபகம் வருகிறதோ இல்லையோ, சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை அனைவருக்கும் ஞாபகம் வருங்க. இப்படி பல பாடல்களை இவர் வந்து என்னன்னா இளம் வயதுல இசையில அவ்வளவு நாணம் கொண்டவராங்க. அதாவது பள்ளி பருவத்தில் இவர் என்ன பண்ணுவாரானா, தியாகராஜ பாகவதர், டி ஆர் மகாலிங்கம் பாடல்கள் எல்லாமே அங்கே அவருடைய தெருக்களில் வந்து ஒலித்து கொண்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த பாடல்களை கேட்ட மாத்திரத்திலேயே உடனே அந்த பாடல்களை பாடக்கூடிய வல்லவராக சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் திகழ்ந்தாருங்க. இவருடைய மாமா வந்து டி எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடக குழுவை நடத்திட்டு வந்தார். அந்த நாடக குழுவில் சேர்ந்து நாமும் ஒரு நடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை வந்து அவர் உருவாக்கி வச்சிருந்தாரு. தொடர்ச்சியாக சில நாடகங்கள் நடித்தார். நடித்ததுக்கு அப்புறம் நாமளும் வந்து திரைப்படத்துறையில வந்து நல்ல ஒரு நடிகராக வரம் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வந்து அவர் வந்து நடிப்புத்துறையிலும் அவர் ஈடுபட்டாருங்க. அப்ப இவருடைய இசை நாணத்தை, அந்த பாடல் பாடி நடிக்கக்கூடிய அந்த ஆற்றலை பி எஸ் செட்டியார் அவர்கள் வந்து பார்த்துவிட்டு, உனக்கு பாடக்கூடிய அந்த கணீர் குரல், அந்த இசை ஆற்றல் உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை திரைப்படத்துறைக்கு வந்து கொண்டு வராருங்க. அப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமநாதன் அவர்கள், இசை சக்கரவர்த்தி ராமநாதன் அவர்கள், ஜி ராமநாதன் அவர்கள் தான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இவருடைய பாடல் திறமையை கேட்டு ரொம்ப வியந்து போறாருங்க. அப்ப வந்து சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களிடம் வந்து ராமநாதன் அவர்கள் சொல்றாரு, உன்னுடைய குரல் அந்த இறைவன் கொடுத்த உனக்கு கிடைத்த வரம், அதை வந்து நீ சரியாக பயன்படுத்திக்கொள், எப்போ வேண்டாலும் நடிக்கலாம், ஆனால் இது போன்ற இசை திறமையும் இதை பாடக்கூடிய திறமையும் உன்னை தவிர வேறு யாருக்கும் இல்லை, அந்த இறைவன் கொடுத்த வரத்தை சரியாக பயன்படுத்திக்கொள் என்று அவருக்கு அறிவுரை வழங்குகிறார். அதன் பிறகுதான் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் நாம் நல்ல பாடல்களை தர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை வந்து உருவாக்கி கொள்கிறாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பல பாடல்கள், திரைப்படங்கள் மட்டுமல்லைங்க, நாம் எப்படி வந்து டிஎம்எஸ் அப்படின்னு சொன்னால் முருகபெருமானுடைய பாடல்கள் நமக்கு ஒலிக்கிறதோ, காதில் ரீங்காரமாக கேட்டுக்கொண்டிருக்கிறதோ, அதுபோல நமக்கு சீர்காழி கோவிந்தராஜன் என்று சொல்லும்போது விநாயகர் பாடல் தாங்க அனைவருக்குமே ஞாபகத்துக்கு வரும். அதுவும் அந்த விநாயகனே அந்த ஆரம்பிக்கும் போது அந்த ஒரு கணீர் குரல் கேட்கும் போது நமக்கே அப்படி கை ஃபுல்லாக அந்த கூஸ் பம்ப்ஸ் வருங்க. அந்த அளவுக்கு அவருடைய வாய்ஸ் வந்து இருக்கும். ஒவ்வொரு உணர்வுகளுக்குமே அந்த பாடல்கள் கொடுத்தார். நீங்கள் தோல்விகளில் இருந்து மீள சொல்லும் போது கூட நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும் அந்த பாடல் இன்றளவும் நீங்கள் கேட்டு பாருங்கள், அனைவருக்குமே அந்த பாடல் வந்து ஒரு பிடித்த பாடல்களாக அமையுங்க. இப்படி வந்து பல பாடல்கள். அது மட்டும் இல்லை, நகைச்சுவை உணர்வோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதலிக்க நேரமில்லை காதலிப்பார் யாரும் இல்லை, அந்த பாடல் கேட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு நகைச்சுவை உணர்வோடு அந்த பாடல்கள் வந்து அமைஞ்சிருக்குங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கும் நிறைய பாடல்களை வந்து நம்முடைய சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடக சங்கீத அகாடமி விருது, இசை பேரறிஞர் விருது என்று பல விருதுகளை வந்து சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறாருங்க. அதாவது ஒரு திரைப்படத்துறையில் இன்றளவும் நாம் டி எம் எஸ் சவுந்தரராஜன் அவர்களுக்கு பிறகு ஒரு கணீர் குரலோடு நாம் அனைத்து பாடல்களையும் வியந்து கேட்கக்கூடிய அந்த ஆற்றல் கொண்ட சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய பாடல்களுக்கு இன்றளவும் நாம் அடிமை என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி பத்தொன்பதாம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மஞ்சள் வெயில் மாலை மஞ்சள் வெயில் மாலை.